ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது. எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நார்த் போல் சவுத் போல் மாதிரி ஒரு விஷயம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழுல நேற்று முன்தினம் சாயங்காலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் எதற்காக போராடியதோ மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார், குறிப்பாக ஒரு செய்தி. மூன்றாவது, என்னை தனிப்பட்ட முறையில் சொல்லியிருந்தாங்க, கலைஞர் அவர்களுடைய பங்களிப்பு என்ன, கான்ட்ரிபியூஷன் என்ன, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன. கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக அரசு விழாவாக நடந்த நூறு ரூபாய் சிறப்பு நாணயம் வெளியீட்டு விழாவில் நம்முடைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு rajnathsingh அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களை சந்திக்கணும்னு நினைச்சோம். அவசரமா டெல்லி செல்ல வேண்டிய காரணத்தினால் நைட்டு போயிட்டு இப்பதான் வர முடிஞ்சது. அதனால் இன்னைக்கு நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எது செய்தாலும் கூட இங்கே அரசியலாக பார்ப்பது பேசப்படுவது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு வழக்கமா இருக்கு. எல்லாத்துலயும் ஒரு அரசியல் கலந்துடுறாங்க. எங்களை பொறுத்தவரை நேற்று தமிழகத்தினுடைய ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு, எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நார்த் போல் சவுத் போல் மாதிரி எல்லா விஷயத்திலும் எதிரும் புதிருமாக சித்தாந்தத்தில் இருக்கும். ஆனா நேற்று ஒரு அரசு விழாவில் மத்திய அரசு அதன் சார்பாக எங்களுடைய மூத்த அமைச்சர் rajnathsingh அவர்கள் பங்கேற்று தமிழகத்தினுடைய ஒரு மாபெரும் அரசியல் தலைவர், ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு ஒரு சிறப்பு நாணயம் வெளியிட்டதுல நாங்கள் எல்லோருமே மகிழ்ச்சி அடைகின்றோம். காமராஜர் ஐயா ஆரம்பித்து அண்ணாதுரை அவர்கள், சி சுப்பிரமணியம் அவர்கள், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அம்மா சுப்புலட்சுமி அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆனா குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவுக்கு வந்து பிரைவேட்டா அப்ளை பண்ணி அங்கீகாரம் வாங்கினாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை மாநில அரசு, திமுக இருக்கக்கூடிய மாநில அரசு அரசாக அனுமதி கேட்டு அரசாக அனுமதி பெற்றிருக்கிறாங்க. அது நூறு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாநில அரசு குறிப்பாக மத்திய அரசின் சார்பாக வர வேண்டும், rajnathsingh அவர்கள் வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு rajnathsingh ஜி அவங்க வந்திருக்காங்க. அது நேற்று நீங்க எல்லாமே பார்த்தீங்க, rajnathsingh ஐயாவுடைய உரையை பார்த்தீங்க. அதுல பல விஷயங்களுக்கான ஒரு தெளிவு rajnathsingh ஐயாவுடைய உரையில கிடைச்சிருக்கு. குறிப்பாக கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் எப்படி, நாம் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு மாநிலத்தை எல்லாம் எப்படி பார்க்கின்றோம், ஒரு ஒரு மாநிலத்திற்கு நாம் கொடுக்க வேண்டிய அங்கீகாரம், மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் துணை நிற்பது, ஒரு வளர்ந்த மாநிலங்கள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது ஒரு வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சாத்தியம், இதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். ஆனா இதை குறிப்பாக தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை அரசியல் கலந்து பேசுவது வேதனைக்குரியது. ஏன் இது வேதனைக்குரியதுனாங்கன்னா, ஒரு விஷயம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழுல பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணியில் இல்லை. இரண்டாயிரத்தி பதினேழுல கூட்டணியில் இல்லாத பொழுது இங்க இருக்கக்கூடிய அதிமுக அரசு சிறப்பு நாணயம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வெளியிட வேண்டும் என்ற அனுமதி கோரிய பொழுது இரண்டாயிரத்தி பதினேழுல மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. அப்ப நம்ம கூட்டணி இல்ல. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம் கூட்டணியில் இருந்த பொழுது இரண்டு ஆண்டுகள் கழிச்சுதான் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அந்த நாணயத்தை அவங்க வெளியிட்டாங்க. அது அவர்களுடைய விருப்பு வெறுப்பு. எந்த எந்த நேரம் மத்திய அரசு அனுமதி கொடுத்த பிறகு நீங்க சொல்லணும், இந்த நாள்ல வெளியிறன்னு சொன்னா மின்ட்டில் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி காயின் கொடுப்பாங்க. நீங்க கேட்கக்கூடிய காயினை கொடுப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் கமமரேட்டிவ் காயின். அதனால் நூறு ரூபாய் காயின் நூறு ரூபாயா இருக்கிறது இல்ல, கொஞ்சம் அதிக விலையில இருக்கும், வேணுங்கிறத வாங்கிக்கலாம். அதனால் நாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது எதிர்கட்சி ஆளும் கட்சியெல்லாம் பார்க்கலீங்க. புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி பதினேழுல நம்ம செஞ்சிருக்கோம். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல செஞ்சிருக்கோம். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உணர்த்த விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலைஞர் கருணாநிதி ஐயாவை நேர்ல வந்து சந்திக்கிறாங்க. உடம்பு சரியில்லாமல் இருந்த பொழுது நேரில் சந்தித்து விட்டு அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட சொன்னாங்க வெளிப்படையாக, கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு வந்து என்னுடைய இல்லத்துல சிறிது நேரம் தங்க வேண்டும், குறிப்பாக புதுடெல்லிக்கு வந்து என்னுடைய அரசு இல்லத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு தங்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அப்ப அரசியலுக்காக பேசணுமா? நாம் எல்லாருமே எதிரும் புதிருமாக இருந்தாலும் கூட ஒரு அரசியல் நாகரிகம் என்பது ஒரு தலைவரை மதிப்பது அரசியல் நாகரிகமாக நாங்கள் பார்க்கின்றோம். மாநில தலைவராக இது என்னுடைய கடமை. ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மத்திய அரசை ரெப்ரசென்ட் பண்ணி வர்றாங்க. அதுல இணையமைச்சர் முருகன் ஐயா பங்கேற்கிறாங்க. ஒரு மாநில தலைவராக என்னுடைய கடமை அவர்களை அழைத்து செல்வது. ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய விருப்பம் கலைஞர் மெமோரியல்ல பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். இதுல என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு நான் கட்சிக்கு சொல்ல முடியாதுங்க. நான் இந்த கட்சியில தலைவனாக இருந்தாலும் அடிப்படையில நான் ஒரு தொண்டன். பிரதமர் விரும்புகின்றார்கள், ராஜ்நாத் சிங் ஐயா விரும்புறாங்க, கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய மெமோரியலுக்கு போகணும்னு பாக்குறாங்க. அவருக்கு முழுமையாக மரியாதை செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல முழு ஒத்துழைப்பை கொடுப்பது எங்களுடைய கடமை. இந்த கட்சியினுடைய அடிப்படை டிசிப்ளின். அதை நேற்று பார்ட்டியினுடைய ஒரு ஒரு காரியகர்த்தாவும் கூட மாநிலத்தினுடைய தலைவரிலிருந்து ஆரம்பித்து கடைசி தொண்டன் வரை நேற்று அந்த மரியாதையை செய்திருக்கின்றோம். இதுலையும் நாங்கள் அரசியல் கலக்கவில்லை. அதுவும் பெருந்தன்மையோடு பணியாற்றி இருக்கின்றோம். பெருந்தன்மையோடு எல்லா இடத்துலையும் போயிருக்கிறோம், பெருந்தன்மையோடு இருந்திருக்கின்றோம். இதுல நாங்கள் அரசியலோ நாங்க இதை வந்து இப்படி பேசுறதோ இல்லை. அண்ணாமலையினோட ஒரு ஒரு தெளிவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெளிவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய தெளிவோ ஒரு நாள்ல மாறி இருக்கா? நேற்று முன்தினம் சாயங்காலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் எதற்காக போராடியதோ இன்னைக்கு காலையிலும் அதற்காகத்தான் போராடுறோம். நேற்று காலையில விழா நடக்கின்ற நாள் காலையில மாநில தலைவராக நான் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தேன். மத்திய அரசு திட்டங்களுக்கு மறுபடியும் நீங்க பேர் சூட்டுறீங்க, தப்பு பண்றீங்க, இந்த நிதிக்கு மத்திய அரசு இவ்வளவு பணம் கொடுத்தும் கூட நீங்க அதை பண்றீங்கன்னு காலையில் கூட நாங்க அறிக்கை கொடுத்திருந்தோம். எங்களை பொறுத்தவரை அரசியல் நாகரிகம் என்ன என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக எல்லோருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாவது, இது என்னை பொறுத்தவரை மிக முக்கியமானது. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. குறிப்பாக ஒரு செய்தி, தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு செய்தி அனுப்பியிருந்தாங்க. குறிப்பாக பிரதமருடைய வாழ்த்து செய்தி என்ன, கலைஞர் அவங்களை எப்படி பார்க்கறாங்க, கலைஞர் அவர்களுடைய பங்களிப்பு என்ன, கான்ட்ரிபியூஷன் என்ன, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன, அதையெல்லாம் கூட ஒரு பிரதமர் இந்த நாட்டினுடைய ஒரு முக்கிய தலைவராக, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து, அதிலும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து பல முக்கியமான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம் பின்னால் திரும்பி பார்க்கும் பொழுது வேர் கிரெடிட் is due, அங்க கிரெடிட் கொடுப்பது அரசியல் நாகரிகம், அதை செய்திருக்கின்றோம். ஆனால் சித்தாந்த அடிப்படையில இருவரும் எதிரும் புதிருமாக நேர் துருவத்துல பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரகசிய உறவு, இதை பயன்படுத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தார் என்பது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறி. அதாவது ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு பேச்சு, ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக ஒரு பேச்சு, மத்திய அரசை பயன்படுத்தி முழுமையாக தமிழகத்திற்கு நிதியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக மாநில அரசு தான் செஞ்சுன்னு சொல்ற போது ஒரு பேச்சு, அதையெல்லாம் முடிந்துவிட்டு இன்னைக்கு அரசியல் லாப நஷ்ட கணக்குக்காக மத்திய அரசையும் பாரதிய ஜனதா கட்சி கட்சியும் குறை கூறுவது எந்த விதத்துல அரசியல் நாகரிகமாக தமிழக மக்கள் பார்க்கிறாங்க. நாளைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளாக களத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு காலத்துல இதே மரியாதையை செய்ய வேண்டும் என்று அதிமுக விரும்பினால், மத்திய அரசிடம் அனுமதி கோரினால், அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியில் ஆட்சியில் இருக்க போகுது, அன்னைக்கும் நாங்க இருக்கத்தான் போறோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு நேற்று தொண்டனாக ஒரு பெரிய பெருமை என்னன்னாங்க, அந்த கட்சியினுடைய அடிப்படை பெருமை என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தொண்டர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. எத்தனையோ இடத்துல அநியாயமா எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தினமும் கூட எங்களுக்கு ஒரு போட்டி, அதிமுக ரேஸ்லயே இல்லை, திமுகவை எதிர்த்து பேசுவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அதிகமாக கைது செய்யப்படுவது பாரதிய ஜனதா கட்சி, அவதூறு வழக்குகள் அதிகமாக திமுக பதிவு செய்திருப்பது என்னுடைய மேல. திமுக ஆட்சி காலத்துல எனக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மூன்று ஆண்டு காலம் எடுத்து பாத்தீங்கன்னா அவரை விட குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு அதிக எஃப்ஐஆர் மேல ஃபைல் ஆயிருக்கு. குறைந்தபட்சம் மூன்று மடங்கு அதிக ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி இருக்குது. அது எதுவுமே செய்யாம இவருடைய கடமை என்னை பொறுத்தவரை, ஏன்னா அசம்பிளியில கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு திருவுருவ படத்தை திறக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் அழைப்புதல் கொடுத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக சட்டமன்றத்துக்கு நான் சென்றிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றோம். அன்னைக்கு அதிமுக பங்கேற்றாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும், அது அரசியல் நாகரீகமா, இது அரசியல் நாகரீகமா? மூன்றாவது, என்னை தனிப்பட்ட முறையில சொல்லியிருந்தாங்க, நான் ஏதோ கவர்னருக்கும் இங்க இருக்கக்கூடிய சிஎம்முக்கும் ரகசிய தூதரா இருந்து நீங்க வந்து டீ பார்ட்டிக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து மத்திய அரசு வந்து அங்க பண்ணுவோம் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது என்பதை அது உணர்த்தது. ஒரு கிணத்து தவளையாக இன்று அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றார். எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் புரிதல் இருக்கு. ஒரு ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து என்பது பத்திரிகையாளருக்கும் அதே மரியாதை. நீங்களும் வர்றீங்க டீ பார்ட்டிக்கு, ஏன்னா உங்களையும் ஆளுநர் பாக்குறாங்க.
பத்மா விருதுகள் பெற்றிருப்பவர்களுக்கு அதே மரியாதை, அவங்களையும் கூப்பிடுறாங்க. ஆசிரியர் விருது பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு அதே மரியாதை, விவசாய பெருமக்களுக்கு அதே மரியாதை, மாற்றுத்திறனாளிகளுக்கு அதே மரியாதை, அரசியல் தலைவர்களுக்கும் அதே மரியாதை. அப்படித்தான் ஆளுநருடைய தேநீர் பார்ட்டி இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் அண்ணன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பாக தேநீர் பார்ட்டிக்கு வந்தவங்ககிட்ட போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும், ஆள் ஆளுநருடைய தேநீர் பார்ட்டி எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் வந்தாங்க, ரெண்டாயிரம் பேர் ஆளுநர் கூப்பிட்டுருக்காங்களே, தமிழகத்திலிருந்து யாரையெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அதை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன் மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் அவருக்கு போன் பண்ணி, அண்ணன் நீங்க ஆளுநர் தேநீர் விருந்துக்கு போனீங்க, யாரையெல்லாம் ஆளுநர் கூப்பிட்டு இருந்தாங்கன்னு ஒரு நிமிஷம் கிளாரிஃபை பண்ணார்னா இந்த தேநீர் பார்ட்டியின் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே மரியாதை வந்திருக்கும். அதனால் இது என்னுடைய வேலை இல்லை. ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது. ஆளுநர் அழைக்கின்றார், முதலமைச்சர் வருவது அவருடைய கடமை, வராதது அவருடைய எண்ணம், அவர் வர்றாரு, அவங்களுக்கு விட்டது. நான் தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக, இந்தியாவினுடைய குடிமகனாக எங்களுடைய விருப்பம் ஆளுநரை முழுமையாக தமிழக அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மத்திய அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதனுடைய வளர்ச்சி தமிழக மக்களுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க இது சம்பந்தமான கேள்விகள் கேட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சிவில் சர்வீஸ், லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட், திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை, அது சம்பந்தமா அடுத்து போறாங்கன்னா இந்த கேள்விகள் முடிச்சுட்டு.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அமை ஆட்சியில் இருந்தபோது பாஜக உதவியை நாடினாரா சார் அவரு?
ஆனா பாஜகவினுடைய உதவியை நாடுனாரா நாடலையா அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்கண்ணா. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு நீங்க பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவை பார்த்தீங்க, மோடி ஐயாவுடைய கண்டலன்ஸை பார்த்தீங்க, மோடி ஐயாவுடைய வருகையை பார்த்தீங்க, மோடி ஐயா அவர்கள் தமிழக மக்களின் மீது முதலமைச்சர்கள் மீது என்ன மரியாதை வச்சிருந்தாங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்க. நாங்க எங்கேயுமே எதுவுமே செய்யவில்லை. அரசியல் கட்சியாக சித்தாந்த அடிப்படையில் ஒருத்தர் ஆதரவு கேட்கிறாங்கன்னா முழுமையாக ஆதரவு கொடுத்து தமிழகத்திற்கு மோடி ஐயா என்ன செய்ய முடியுமோ அந்த அந்த பீரியட்ல செஞ்சாங்க. அந்த பீரியட் ஆஃப் டீஸ்டபிளைசேஷன், ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் முதல்வராக வர்றாங்க. அப்ப மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்கோம். எங்கேயும் கூட குறை வைக்கல. நீங்க பீரியட் எடுத்து கம்பேர் பண்ணுங்க, two thousand eighteen nineteen twenty twenty one அடிப்படையில் எடுத்து அந்த நான்கு ஆண்டுகளை கம்பேர் பண்ணுங்க. தமிழகத்திற்கு வரக்கூடிய நிதி எங்கேயாச்சும் நிறுத்தி இருக்கிறோமா? எங்கேயுமே கிடையாது. மக்களுக்கு வர வேண்டிய நிதி கட்சி மூலமா வந்துச்சு.
இல்ல ஆட்சி.
இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன். ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி கண்ணுல பார்க்க கூடாத கட்சியா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா, இன்னைக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும். இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும், எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும், எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். ஒரு அன்டச்சபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா? இவங்கெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்புக்கு இவர்களுக்கு அழகா? பாரதிய ஜனதா கட்சி என்ன தப்பு பண்ணுச்சு? பர்மிஷன் கேட்டீங்க, பர்மிஷன் கொடுத்தாங்க. அதுவும் வந்து குறிப்பாக நீங்க பார்த்திருப்பீங்க, அது எங்கேயும் செய்யாத ஒரு விஷயத்தை கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ் வாழ்க அப்படிங்கிற வாக்கியம்.
அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ல காயின் பிரிண்ட் ஆகும். இவர்கள் சொன்னதை மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிரசிடென்ஸ். நாளைக்கு ஒரிசால கேட்கலாம், பெங்கால்ல கேட்கலாம், யார் கேட்டாலும் கூட மரியாதை செய்யணும். அந்தந்த மாநிலத்தினுடைய நம்முடைய தாய்மொழி நமக்கு பிரதானம்.
இதுல இன்னொரு கேள்வியும் எழுப்புறாங்க. மம்தா பானர்ஜி பங்கேற்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும் ஒரு ஆளுநருடைய வீட்டு நிகழ்ச்சியில பங்கேற்க கருத்து சொன்ன அண்ணாமலை இப்போ நேரெதிர் அரசியல் செய்யக்கூடிய சித்தாந்தம் ரீதியாகவும் ஒருவருக்கு ஒருவர் தாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வியும் இல்ல நீங்களும் அதை பத்தி எப்படி?
ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் பங்கேற்றது ஒரு தனியார் விழா, நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணா, ஒரு தனியார் நிகழ்வு. தனியார் நிகழ்வுக்கு மம்தா பானர்ஜி அவங்க வர்றாங்க, தனியார் நிகழ்வுல இருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த தனியார் நிகழ்வுல இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல. அதற்கு பின்னாடி நான் போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாழ்த்திட்டு ஐயாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வர்றேன். தனியார் நிகழ்வு, நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு அதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. இது மத்திய அரசு இறந்து போன ஒரு மனிதனுக்கு, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு தமிழ் மண்ணுல, நம்முடைய சொந்த மண்ணுல ஒரு மரியாதை செய்யறாங்க. மத்திய அரசினுடைய பிரதிநிதிகள் வந்துறாங்க. இது அது எப்படிங்கண்ணா சமம்? உதாரணத்துக்கு நான் கேட்கறேங்கண்ணா, எனக்கு தெரியும் எப்படிங்கண்ணா சமம்? தனியார் நிகழ்வு, நான் நாளைக்கும் போலாம் நாளானைக்கும் போலாம், அவர்கள் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல, அது ஒன்று. இறந்து போன மனிதருக்கு கூட ஒரு மரியாதை செய்வதிலும் நான் அரசியல் பேசுவேன், அதிலே ஆளுமையை காட்டுவேன். I'm very சாரிங்கண்ணா, தமிழ்நாடு அரசியல் இப்படித்தான் போகணுமா? மக்கள் மெச்சூரிட்டி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இன்னும் முப்பது வருஷமா அந்த கத்தி சண்டையை நானும் போடுவேன். நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை அரெஸ்ட் பண்ணுவேன், நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னை அரெஸ்ட் பண்ணு. இதே மாதிரி போனா எங்க போய் முடியுங்கண்ணா அது? அடுத்து இரண்டாவதுங்கன்னா, இன்னைக்கு மாண்புமிகு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. என்ன முன் வச்சிருக்கிறாங்க? குறிப்பாக இந்த சிவில் சர்வீஸ் தேர்வுல லேட்ரல் என்ட்ரியை கொண்டு வந்துட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. இதனால வந்து எல்லா மக்களுக்குமே, குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்றாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்தினுடைய சிவில் சர்வீஸ் எல்லாம் அமெரிக்கால ஸ்பாயில் சிஸ்டம் அப்படிங்கிறோம். ஒரு ஜனாதிபதி வந்தவுடன் அவரு கூடவே டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி வருவாரு, பினான்ஸ் செக்ரட்டரி வருவாரு, எல்லாருமே பிரைவேட் செக்டர்ல இருந்து வருவாங்க, கிளம்பி போயிருவாங்க. அந்த கோ டெர்மினஸ் வித் பிரசிடென்ட். இத வீரப்ப மொய்லி அவர்கள் தலைமையிலான செகண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன் இரண்டாயிரத்தி அஞ்சுல காங்கிரஸ் ஆட்சியில சப்மிட் பண்றாங்க வீரப்ப மொய்லி அவர்கள். இந்தியாவிலும் இந்த நடைமுறையை கொண்டு வரணும். சிவில் சர்வீஸ்ல நாங்க எல்லோருமே ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு முப்பது வருஷம் ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு ப்ரொமோஷன்ல அனுபவத்தோடு போறோம், அதுவும் சரிதான். ஆனா லேட்டரலா உங்களை போல பத்திரிகை நண்பர், இன்னைக்கு நீங்க ஒரு டால் ஜேர்னலிஸ்டா இருக்கீங்க, நீங்க இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியா ஜாயிண்ட் டைரக்டரா வரணுங்கிறது அவங்க விருப்பம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஐஎன்பி ஜாயிண்ட் டைரக்டரா போறதை விட பத்திரிகை துறையில பதினைந்து ஆண்டுகள் நிபுண நிபுணத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நீங்க ஐஎன்பி மினிஸ்ட்ரி ஜாயிண்ட் டைரக்டரா வந்து ரன் பண்ணுங்க. இதுதான் அதோடைய நோக்கம். சிம்பிளா சொல்லணும். நாங்க என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரியில என்விரான்மெண்ட்ல இருந்து கூட்டிட்டு வாங்க, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரிக்கு ஓலா ஊபர் அந்த மாதிரி யாராவது கூட்டிட்டு வாங்க. இதை இரண்டாயிரத்தி அஞ்சுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ல அதனுடைய பத்தாவது copy, tenth report of the second administrative reforms commission, page number முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல வீரப்ப மொழி சொல்றாங்க, இது போன்ற லேட்டரல் என்ட்ரியை கொண்டு வந்தா தான் இந்தியாவுடைய சிவில் சர்வீஸ் மக்களுக்கு பயன்படும். அதை பாரதிய ஜனதா கட்சி நடைமுறைப்படுத்துறோம். எப்ப இருந்து நடைமுறைப்படுத்துறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து. ராகுல் காந்தி அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சொன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிக்குது. லேட்டரல் என்ட்ரியில இதுவரை அறுபது பேர் ஜாயிண்ட் செக்ரட்டரியா டைரக்டர் ரேங்க்ல அறுபது பேர் வர்றாங்க. மூன்று ஆண்டுகள் இந்திய அரசுக்கு பணியாற்றலாம். மாநில அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அப்ளை பண்ணலாம், தனியார் அப்ளை பண்ணலாம். ஒரு பேனல் இன்டர்வியூ வச்சு மூன்று ஆண்டுகள் கொடுக்கும், extended by two more years, அஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் அவங்க வேலை பார்க்கலாம். அதன் பிறகு திரும்ப பிரைவேட் செக்டருக்கு வந்துடணும். இதான் அதனுடைய அமைப்பு. இன்னைக்கு அறுபது செக்ரட்டரி இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் ஒரு புது ரெக்ரூட்மெண்ட் ஆரம்பிக்கும் பொழுது இன்னைக்கு வந்து ஒரு கட்டுக்கதையை எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு ஒரு கட்டுக்கதையை சொல்றாங்க. எய்தர் அவருக்கு தெரியலையா, அவருடைய ஆட்சியில வீரப்ப மொழி அவர்கள் கொண்டு வந்த ரிப்போர்ட்டை படிக்கலையா, இல்ல இதற்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்டினன்ஸை டியர் பண்ணி பத்திரிகையாளர் சந்திப்புல வீசிட்டு போன மாதிரி மறுபடியும் அவருடைய கட்சி அறிக்கையை தப்புன்னு வீசிட்டு போக போறாரா? அதனால் இன்னைக்கு இதை வைத்துதான் அரசியல் நடக்குது. இன்னைக்கு பாருங்க, பத்தாண்டு காலம் காங்கிரசினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதிமூன்று வரை மூவாயிரத்தி ஐநூத்தி ஐ பதினேழு பேர் all India service group A group B இவங்கள ரெக்ரூட் ஆனாங்க, மூவாயிரத்தி ஐநூத்தி பதினேழு. இன்னைக்கு நம்முடைய பத்தாண்டுகள்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெக்ரூட் ஆயிருக்கிறாங்க. சோ நாம அதிகமா ரெக்ரூட்டும் பண்ணியிருக்கோம். அதாவது ட்ரெடிஷ்னல் சிவில் சர்வீஸ்ல I A S, I P S, I F S, group A, group B, I R S, I R D S, I R T S இது போன்ற எல்லா சர்வீசஸும் டேனிப்ஸ்ல இருந்து நாம அதிக ரெக்ரூட்டும் பண்ணியிருக்கோம், லேட்டரல் என்ட்ரியும் கொண்டு வந்திருக்கோம். சரி, இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு கேள்வி கேட்கிறேன். இங்க ஒரு பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க சிவில் சர்வீஸ் எழுத முடியல, நான் எழுதுனேன்னு வச்சுக்கலாம், நீங்க எழுதல, உங்க டேர்ம் முடிஞ்சிருச்சு, நாற்பத்தஞ்சு வயசுல யோசிக்கிறீங்க, இந்த நாட்டுக்கு நீங்களும் சேவை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த நாடு வந்து இல்லனே பத்திரிகையாளர் அண்ணன் முன்னாடி இருக்கார், பிரதர் நேம் நான் எடுத்துக்கிறேன், மகேஷ் அண்ணன். பிரதர், நீங்க போய் நாற்பத்தஞ்சு வயசுல மறுபடியும் சிவில் சர்வீஸ் எழுதுங்கன்னா அது நடக்கிற காரியமா? உங்களுக்காக கொண்டு வரப்பட்டது லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட். நாற்பத்தி ஐந்து ஆண்டுலயும் நீங்க வாங்க, மூணு வருஷம் மட்டும் அரசுக்கு வேலை பாருங்க, அஞ்சு வருஷம் மேக்சிமம் திரும்பி உங்க உங்க துறைக்கே போயிருங்க. அப்ப உங்களுடைய பெஸ்ட்டை நாங்க உறிஞ்ச போறோம். அரசு உறிஞ்சுது. ஐஎன்பிக்கு வந்து என்னை பொறுத்தவரை ஐஏஎஸ் அதிகாரி இருப்பவரை இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு under you understand the medium, என்ன பிரச்சனைன்னு தெரியும், எப்படி டெலிவிஷன் மீடியம் ஒர்க் ஆகுதுன்னு தெரியும், நியூஸ் மீடியம் என்ன, பாலிசி என்ன நீங்க சொல்லுவீங்க. இதை உலக நாடுகள் எல்லாம் செய்யும் பொழுது இந்தியாவிலேயே ராகுல் காந்தி தடுக்கிறாங்க. அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, இதை மக்களிடம் பொய் சொல்லி திசை திருப்புவது. நாம வந்ததுக்கு அப்புறம் ஓபிசி சமுதாயத்திற்கு அதிக எண்ணிக்கையில் உள்ள வர்றாங்க, எஸ்சி எஸ்டி அதிக எண்ணிக்கையில வர்றாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கோட்டால வர்றாங்க. இது எல்லாம் கூட கம்பேரிட்டிவாக இருக்கும் பொழுது இதில் அரசியல் செய்வது எந்த விதத்துல ஏற்புடையதுங்க அண்ணா? அதனால் இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டும் இல்லாம பொய் சொல்லக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க, எம்பி அவங்க ஒரு பாரம்பரியமான ஒரு பெரிய கட்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க. மக்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டரா எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. டிபேட் பண்றதுக்கு வேற மேட்டர், ஆனா திசை திருப்பி அதை மாற்று புகுத்தி இதெல்லாம் மறைச்சு சொல்வது மக்கள் ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது.
இந்த விஷயம் வந்து இந்த லேட்டரல் என்ட்ரில இடஒதுக்கீடு பின்பற்றணுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு.
அண்ணா இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாருங்கண்ணா, லேட்ரல் என்ட்ரிலையும் நீங்க வந்து ரிசர்வேஷன் கொண்டு வாங்க, ஜாயிண்ட் டைரக்டர் டைரக்டர் ரேங்க்ல. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ப்ரொமோஷன்ல எங்கேயுமே நம்ம ரிசர்வேஷன் அப்ளை பண்றது இல்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சர்வீஸ்ல. It's not not there. இன்னைக்கு நீங்க ஐபிஎஸ் ஆபீசரா ஐஏஎஸ் ரெக்ரூட் ஆயிடுறீங்க, கோட்டா சிஸ்டத்துல ஆயிடுறீங்க, சோசியல் ஜஸ்டிஸ், சமநீதி, சமூக நீதி சரியா பண்ணணும், பண்ணியாச்சு. அதன் பிறகு ஒரு ஒரு ப்ரொமோஷன் எங்க போய் முடியும்? அப்ப மாநிலத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி நாம இன்னைக்கு போடுறோம், இன்னைக்கு இந்த ஜாதி வந்துட்டீங்களா, அடுத்த சீஃப் செக்ரட்டரி இந்த ஜாதி, அடுத்த சீஃப் செக்ரட்டரி இந்த ஜாதி, அடுத்த சீஃப் செக்ரட்டரி இந்த ஜாதினா எல்லா ஜாதியும் கொத்தப்படுத்துறீங்க. இல்ல மாநிலத்தினுடைய டிஜிபி இன்னைக்கு நீங்க இந்த ஜாதி, நாளைக்கு எங்க போய் முடியுங்கண்ணா? உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள்ல ஊர்ஜிதம் செய்யப்பட்டது என்ட்ரி லெவல்ல ரிசர்வேஷன் is followed. அதுக்கப்புறம் டைம் பவுண்ட் ப்ரொமோஷன், யாருக்குமே டிஸ்கிரிமினேஷன் கிடையாது இந்தியன் சிவில் சர்வீஸ்ல, கவர்மெண்ட் சிவில் சர்வீஸ்ல. எல்லாரும் அந்தந்த டைமுக்கு அந்தந்த பொறுப்புக்கு போறாங்க, அவங்கவுங்க வல்லுநர்களா வர்றாங்க. எல்லோரும் டிஜிபி சீஃப் செக்ரட்டரி ஆகிறதுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோருக்கும் இருக்கு. எனக்கு உச்சநீதிமன்றம் ஒரு படி முன்னாடி போய் இல்ல அதுலயும் கிரீமி லேயர் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது மத்திய அரசு ஒப்புக்கல. கிரீமி லேயர் எது கொண்டு வரணும்? அம்பேத்கர் ஐயா சொல்லல, நாங்கள் கேபினட்டா அதை நிராகரிக்கிறோம் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதனால் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாட்டினுடைய அடிப்படை எப்படி இருக்கு, அதை எப்படி நீங்க மாத்த முயற்சிக்கிறீங்க அப்படிங்கறத அவரும் உணர்ந்துக்கணும். இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிறது எல்லாருக்கும் it's a fair and equal opportunity. நாற்பத்தஞ்சு வயசு போறோம், ஐம்பது வயசுக்கு மிகாம இருக்கணும், ஐந்து ஆண்டுகள் சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு மாடல் நீங்க சொன்ன மாடல். அப்படி இருக்கும்பொழுது வீரப்ப மொழி ரிப்போர்ட்ல ஏன் நீங்க அதை சொல்லல? அப்ப நீங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது ஏன் கான்ஸ்டிடியூஷனை மாத்தல? ப்ரொமோஷனுக்கும் நாங்க கோட்டா அப்ளை பண்ணுவோம்னு ஏன் சொல்லல? உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள் தெளிவா இருக்கு. அதனால் இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நாம் சொல்லிக் கொள்வது, இதையே திரும்ப திரும்ப சொல்லி மிஸ்கைட் பண்றாங்க அப்படிங்கறத எங்களுடைய குற்றச்சாட்டுங்க.
சார், இந்த ஆண்டு மெட்ரோ திட்டத்துக்கு நிதி மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கப்படல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அண்ணே, மத்திய அரசை பொறுத்தவரை இன்னைக்கு மாநில அரசு லோக்சபால நம்முடைய மத்திய அரசு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, இது ஸ்டேட் ப்ராஜெக்டா நாங்க கொண்டு போவதாக மாநில அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு முதலமைச்சர் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டட் ப்ராஜெக்டா நாங்க கொண்டு போகணும், இது மாநிலத்தினுடைய ப்ராஜெக்ட் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டட் ப்ராஜெக்டா நாங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா it follows a different ரூட்டுங்கண்ணா. நம்முடைய மெட்ரோவை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா, நானும் நாங்களும் அதில் தெளிவா இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு பெங்களூர் பாத்தீங்கன்னா மெட்ரோ த்ரீ மெட்ரோ ஃபோர் போயிருச்சு. இன்னைக்கு வந்து there metro three metro four. காரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸிக்யூட்டட் ப்ராஜெக்ட் ஆன லாங் டேர்ம் லோன் இப்ப பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. டெல்லியில இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கிறனால மாநில அரசு சில விஷயத்துல இந்த கிரெடிட் யாரு வாங்குறாங்கன்னு பார்க்க கூடாதுங்கண்ணா. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸிக்யூட்டட் ப்ராஜெக்டா இருக்கட்டும், அந்த மெட்ரோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வரட்டும், யாரு வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டட் ப்ராஜெக்டா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது கால்குலேஷன் அது வேற ஆங்கிள் போகும். அதனால் இங்க இருக்கக்கூடிய உயரதிகாரிகள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதெல்லாம் கணக்கெடுத்து அவங்க மத்திய அரசு அணுகுவாங்கன்னு நினைக்கிறோம், நம்புறோம். பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் மெட்ரோ தேவை. அது மாநில அரசு காசுல வருதா மத்திய அரசு காசுல வருதா, அது ரெண்டாவது. மத்திய அரசு ஃபண்டட் ப்ராஜெக்ட் நீங்க சொல்லுங்க, நாங்களும் உங்களோட கிளம்பி வர்றோம், எல்லாரும் போவோம். இல்ல கிரெடிட்ல யாரும் வாங்க வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். நான் ஏற்கனவே மெட்ரோவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நான் சென்னை மெட்ரோவை பத்தி நான் லாஸ்ட் டைம் ஒரு டீட்டெயிலாக பேசியிருந்தேன். அந்த ஃபண்டிங் பேட்டர்ன் என்ன, மாடல் என்ன, அந்த மெட்ரோ நாம் எப்படி ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு எல்லாம். அதனால் எங்களை பொறுத்தவரை சென்னை வளர வேண்டும், சென்னை கோயம்புத்தூர் முக்கியமான மாநகரத்திற்கு மெட்ரோ வர வேண்டும். கோயம்புத்தூர் கொடுக்கக்கூடிய ப்ரொபோசலை தயவு செஞ்சு மாநில அரசு எக்ஸிக்யூட் பண்ற ப்ராஜெக்டா கொடுங்க. நாங்களும் உங்களோடு நிற்கின்றோம், அதை பெற்றுக்கொண்டு வந்து கொடுக்கின்றோம்.
சார், ஆட்சியில ஆட்சியில இருக்கவங்க தவறு செய்யறாங்கன்று வெளியில இருந்து பல போராட்டங்கள் அறிக்கைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க பாஜக. இனி தலைமைச் செயலகத்தை முதலமைச்சர் சந்திச்சு கோரிக்கைகள்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்குமா?
நான் தான் சொன்னேன் இல்லைங்கண்ணா, முந்தா நேற்று சாயந்தரம் எப்படி இருந்தோமோ நாளை காலையில் அப்படி தாங்க நான் இருக்க போறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்தல. புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு இதே போல ஒரு ஹானர் நீங்க பண்ணணும்னு நினைக்கும் பொழுது உங்களோடு பாரதிய ஜனதா கட்சி நிற்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இதே போல தமிழின தலைவர்கள் மாற்று சித்தாந்தத்துல ஒரு தலைவர் நம்முடைய சொசைட்டி கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க அப்படின்னாலும் நாங்க நிற்போம். இது எங்களுடைய பக்குவத்தை தமிழக மக்களுக்கு நாங்கள் உணர்த்துகின்றோம். ஆழ தகுதியான அடிப்படை பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்துல இன்னைக்கு இருக்கு. ஆழ தகுதியான அடிப்படை என்னன்னா, வாய்க்கு வந்து அதை பேசிட்டு என்ன வேணாலும் சொல்லிட்டு திட்டிட்டு போறது ஆழத்தகுதியான அடிப்படை இல்ல. மக்கள் மெச்சூரிட்டி எதிர்பார்க்கறாங்க. உங்களுக்கு நாங்க அரசியல் அதிகாரத்தை கொடுத்தா நீங்க எல்லாத்தையும் அணைச்சு கொண்டு போவீங்களா? எல்லா கருத்துக்கும் மதிப்பளிப்பீங்களா? எல்லா சமுதாயத்தையும் ஒன்னா கொண்டு போவீங்களா? நேற்று அதை உணர்த்தி இருக்கின்றோம். நாங்க அதை தொடர்ந்து செய்வோம். எங்க சித்தாந்தம் சிம்பிளா சொல்லணும்னாங்கன்னா, ஜன்னல் எல்லாம் திறந்துட்டு நாங்க நின்றுட்டு இருக்கோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ஜன்னல்ல இருந்து ஒரு சித்தாந்தம் வருது காற்றாக, இன்னொரு ஜன்னல்ல இருந்து ஒரு சித்தாந்தம் காற்றாக வருது. அந்த காத்து எங்களை தள்ளப்போவது கிடையாது. எங்களுடைய காலில் நாங்க அப்படியே தான் நிற்போம். அந்த காத்து வருது, காத்து போகுது. அதற்காக நான் ஜன்னலே திறக்க மாட்டேன்னு எடப்பாடி என்ன பழனிசாமி என்ன சொல்ற மாதிரி ஜன்னலை பூட்டிட்டீங்கன்னா அந்த காத்து வீட்டை தூக்கிட்டு போயிடும். அதனால ஜன்னலை திறந்துட்டு இருக்கோம். மாட்டு சித்தாந்த காத்து உள்ள வரட்டும், வெளியே போகட்டும். அதற்காக நாங்கள் நிற்கக்கூடிய எங்களுடைய கால் சாயவில்லை, அப்படியே தான் இருக்கும். பாரத அன்னையினுடைய பாதத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம்.